ஹாய்ங்கம்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? 2-3 நாளாகவே கொஞ்சம் உடம்பு வலி, கை கால் வலி எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன காரணம்னு கேட்டோம்னா, அந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து கொஞ்சம் காய்ச்சல் வர மாதிரி இருக்கு. ஆனால் நம்மளே சோர்ந்துட்டோம்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, அதாவது வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, டல்லாயிருவோம்ல. அதுக்காக வேண்டி எப்பயுமே உடம்பு சரியில்லைனாலும் அதை வெளியிலேயே காட்டிக்க மாட்டேன். அது ஒரு பழகிடுச்சு. ஆனால் ஆஸ்பத்திரிக்கே போகாமல் மருந்து மாத்திரையிலே சரி பண்ணுறது பழக்கமாயிருச்சு. இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ரசம் வைக்கலாம் அப்படின்னு தான், முடக்கத்தான் ரசம் வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். சரி, அப்படி திடீர்னு ஒரு வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்துருக்கேன். இப்போ எப்பயும் நம்ம முடக்கத்தான் பொடி ரெடி பண்ணுறதுக்காக வேண்டி சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முடக்கத்தான் கீரையை எடுத்து சுத்தம் பண்ண இந்த ஒரு கைப்பிடி கீரை, சரியா, இது தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ரசத்துக்கு ஃபஸ்ட்டு என்னென்னன்றதை பார்த்துருவோம். பாருங்க, ஒரு ஸ்பூன் மிளகு, ஜீரகம், 2 பெருங்காயம், கட்டி பெருங்காயம், இவ்வளோ பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, என்னது வரமிளகாய் தாளிப்புக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா புளி தண்ணி ஊற வச்சிருக்கு. இதுவும் இந்த இவ்வளோண்டு புளி தான், சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி தான், அதை அப்படியே ஊற வச்சிருக்கு. இப்போ இதை அப்படியே கரைச்சிடலாம். அதுக்குள்ளறையே நம்ம இந்த பொரிச்சு வச்சிருக்கிறதையும் இதே போட்டுருவோம். மிளகு ஜீரகத்தை, இது மிளகு ஜீரகத்தோடையே பொரிச்சு வச்சிருக்க பெருங்காயத்தையும் போட்டுக்கணும். தூள் பெருங்காயமும் இருக்குது, இருந்தாலும் நாங்கள் கட்டி பெருங்காயம் போட்டு பழகிட்டதுனால அதே போடுறேன். மிளகு, ஜீரகம், பூண்டு, இந்த கொர கொரன்னு ஓட்டுனதுக்கு அப்புறம் இந்த கீரையும் அப்படியே அதோடய சேர்ந்த மாதிரி கொர கொரன்னு ஓட்டிட்டு வந்துடலாம், சரியா? ஏன்னா அது வந்து லைட்டாக ஒரு கசப்பு தன்மை இருக்கும். ஆனால் அதுதான் நல்ல கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். தெரியாது, அது அந்த அளவுக்கே ஒன்றுமே தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து நம்ம கீரையை சும்மா அப்படியே வதக்கிட்டு போடும்போது அது வேற மாதிரி இருக்கும். அதனால நாங்கள் எப்பயுமே இப்படி தான் பண்ணுவோம். இப்போ அதே மாதிரி அது கூட அதுக்குள்ளே இந்த அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நல்லா புழிஞ்சிட்டு கொர கொரன்னு அதையோட சேர்த்து போட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். இப்போ இதில் எண்ணெய் விட்டுக்கிறேன், கொஞ்சமாக விட்டுக்கிறேன். இது வேற இப்போதான் தேடி கண்டுபிடிச்சி இந்த கரண்டி வாங்கியிருக்கேன். சரி, இதுக்கு யூஸ் பண்ணுறேன். இதுக்கு இது என்ன பண்ண போறோம்னா, இந்த பக்கம் துவையல் அரைக்க போகிறோம். எப்பயுமே ரசத்துக்கு நாங்கள் தாளிப்பே போட மாட்டோம்ப்பா. ஏன்னா எண்ணெயை குறைச்சிருவோம், எண்ணெயே அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இப்போ இது வீடியோக்காக வேண்டி நான் போடுறேன். கடுகு, பெரிய கடுகு தான் போட்டிருக்கேன், கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். காட்டிக்கப்பா. இது வெடிக்கட்டும். இந்த பக்கம் அதே மாதிரி கடாயை காய வச்சிருக்கோம். கடாயை காய வச்சு இதில் உளுந்து மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்து போட்டு வறுத்துக்கிறேன். நீங்கள் என்ன உளுந்தா இருந்தாலும் சரி, இந்த உளுந்து தான் போடணும்னு இல்லை. இப்போ இது பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு.
இதையும் நல்லா பொரிச்சு எடுத்து இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாய் கிள்ளி போட்டாலும் சரி அப்படியே போட்டாலும் சரி, கருவேப்பிலை கருவேப்பிலை வாசத்துக்கு தான் போடுறோம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த அரைச்சி வச்சோம்ல இந்த பேஸ்ட்டு, அதையும் சேர்த்து இது கூடவே வதக்கிடலாம். வதக்கி தான் ஆகணும்னு இல்லை, நீங்கள் அப்படியே வந்து அந்த ரசத்தோடையே கரைச்சிடுறதுனால கரைச்சிடலாம். அதனால நீங்கள் வதக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் வாசம். அதுக்காக வேண்டி கொஞ்சம் கூட கசப்பு தன்மையே இருக்காது, அதுக்காக வேண்டி. அதுக்குள்ளே இது நல்லா செவந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இப்படியே நல்லா வதக்கி விட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கி விட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த ரசம், அதாவது புளி கரைசல் தக்காளி, ரொம்ப ரொம்ப ஈஸி. இது கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் அந்த மிளகாய் எடுத்து காஷ்மீரி மிளகாய் போட்டிருக்கோம். எது வந்தாலும் ஓகே தான், எங்களுக்கு காஷ்மீரி மிளகாய் போட்டு பிடிக்கும், அதுக்காக வேண்டி நான் இதை போட்டிருக்கேன். போட்டுக்கலாம். இதை தனியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். மஞ்சத்தூள் இப்போ இதுக்கு போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு மூடிப்பா தனியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை ஏன் நீங்கள் அது கூடவே சேர்த்து போட்டு வறுத்துருக்கலாமே அப்படின்னு நினைக்காதீங்க. வறுக்கிறதுனா வறுத்துக்கலாம். ஆனால் இது என்ன காரணம்னா நம்ம அந்த உளுந்தை மட்டும் நம்ம கடைசியாக போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும், அதுக்காக தான். ஐயோ மறந்துட்டேன். சரி, ஒரு கைப்பிடிப்பா, அதே மாதிரி ஒரு கைப்பிடி அப்படியே போட்டு அப்படியே அலசி அள்ளி போட்டுடலாம். வீடியோவில் காட்டாமல் போட்டு. இப்போ கடலைப்பருப்பு வறுபட்டுருச்சு. அது கூடவே கொஞ்சம் பூண்டு, தேவைன்னா உங்களுக்கு வெங்காயம் பிடிக்கும் அப்படின்னா வெங்காயம் 2 போட்டுக்குங்க. நம்மளுக்கு துவையலுக்கு வெங்காயம் பிடிக்காது, அதனால் நாங்கள் போடுறதில்ல. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு கைப்பிடி முடவாட்டு என்னது முடக்கத்தான் கீரை நல்லா அப்படியே வதக்கிடலாம். இது வந்து நல்லா கொதிக்குது, கொதிக்கட்டும். நீங்கள் வந்து நம்ம அந்த ரசம் மாதிரி தக்காளி ரசம் மாதிரி நினச்சிக்கிட்டு கொதி வர்றதுக்குள்ளேயே ஆஃப் பண்ணிட வேணாம். இதோட எசன்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லா இறங்கணும். நம்ம இதை அப்படியே மூடி வச்சிருவோம்.
இது நல்லா வதங்கினோடனே தேவையான அளவுக்கு தேங்காய், புளி. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து தக்காளி போட்டுக்குங்க. புளி கண்டிஷனாக போடணும், தேங்காய் போட்டு தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்மளுக்கு நிறையா வேணுங்கிறதுக்காக போட்டிருக்கோம். அப்படியே போட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்ந்த மாதிரி வதக்கிடலாம். நம்ம வதக்கிட்டோம். இப்போ வரமிளகா, நம்ம வச்சிருந்தது பெருங்காயம் பொரிச்சு வச்சுக்கோங்க, இல்லைன்னா தூள் போட்டுக்கோங்க, உங்களுக்கு எது இஷ்டமோ போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதை அப்படியே எல்லாத்தையும் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. சரியா? நல்லா ஆற விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான்ப்பா, நல்லா ஆறிடுச்சு. அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். மட்டும் போட்டுக்கலாம். இன்னும் நம்ம அந்த வறுத்து வச்ச உளுந்த போடல. கரெக்டாக இது இதே மாதிரி இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி கொர கொரன்னு இந்த மாதிரி இருக்கும் சாப்பிட. ஆனால் இது என்ன விஷயம்னா, இப்போ இது அவ்வளோதான் முடிச்சிட்டோம் அப்படின்னா இது கரெக்டு. ஆனால் இன்னும் நம்ம முடிக்கல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எடுத்து வறுத்து வச்சிருக்கோம்ல அந்த உளுந்து, அது மட்டும் நம்ம இன்னும் போடலை. அதனால இன்னும் கொஞ்சம் இதை தலை தலைன்னு அரைச்சிட்டு அந்த உளுந்தையும் எடுத்து கடைசியாக போட்டுட்டோம்னா சாப்பிடும்போது வந்து நல்லா கிரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா ஒரு மாதிரி கொர கொரன்னு, ஒரு மாதிரி மண் மாதிரி ஒரு சட்னி, அதாவது வலுவலுன்னு இல்லாமல் இது ஒரு சாப்பிடும்போது நல்லா அப்படியே ஒரு மாதிரி கிரன்ச்சியாக ஒரு பாயிண்ட் நல்லா மொறு மொறுன்னு ஒரே ஒரு பாயிண்ட் அப்படி மொறு மொறுன்னு போகும் சாப்பிடும்போது. அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். அதே மாதிரி தான்ப்பா, ஒரே ஒரு பாயிண்ட் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதையும் முடிச்சுட்டு ஓட்டிகிட்டே இருந்துரு ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம். இப்போ இந்த பதத்தில் இருக்குது. இப்போ இதோடய சேர்த்து நம்ம குறை குறைன்னு அந்த உளுந்தையும் சேர்த்து போட்டு அரைச்சிடுவோம். அவ்வளோதாங்கப்பா. உண்மையிலேயே நிஜமாலுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பலாம் கசப்பு இருக்காது, ரொம்பலாம் கசப்பு இருக்காது. இது வந்து உடம்பு சரியில்லாதவங்க தான் சாப்பிடணும்னு இல்லை, எல்லாருமே ரெகுலராக எடுத்துக்க வேண்டிய ஒரு ரெசிபி இது. இதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் தாளிச்சுக்கலாம். ஆனால் நம்ம தான் நாங்கள் வந்து அதிகமாக எண்ணெய் விடாததுனால துவையல்களை எப்பயுமே தாளிப்பெல்லாம் நாங்கள் போட மாட்டோம் அதிகமாகவே. இந்த மாதிரி குறை குறைன்னு எடுத்துட்டோம்ப்பா, அரைச்சிட்டோம். எங்கடா அவ்வளோ துவையல் இருந்துச்சு காணோம் அப்படின்னா இங்கே பாருங்க, இது வந்து அப்படியே ஒரு ஃபோட்டோவுக்காக வேண்டி இங்கே எடுத்து வச்சுட்டோம். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க வச்சு தான் இறக்கணும். இதில் நம்ம கொத்தமல்லி ரசம் வைக்கிற மாதிரி கொதி வந்தோடனே இறக்கக்கூடாது, அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கணும்ல, அதுக்காக வேண்டி நல்லா கொதிக்க வச்சு இதையும் எடுத்து மூடி வச்சுட்டோம். இதையும் எடுத்துட்டோம், இதையும் எடுத்துட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் நிறைய ரெசிபி இருக்குது. இதெல்லாம் அவ்வளோதான்ப்பா. அந்த தோசை வீடியோலாம் வந்து நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். இது பற்றி கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும்.